அதாவது புத்தளத்திற்கும் மன்னாருக்கும் செல்லக்கூடிய அந்த பாதை ஏ தேர்ட்டி டூ, அதன் வரலாறை நாங்கள் நார்மலாக பார்த்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு அந்த பாதை மூடப்படுகிறது. ஏனென்றால் அரசாங்கம் அந்த காலத்தில் சொன்னது, அங்கு இருக்கின்ற மக்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பாதையாக அது இருக்கிறது, அதனால் நாங்கள் அந்த பாதையை மூடுகிறோம் என்று அறிவித்தார்கள். இருந்த பாதை மூடப்படுகிறது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு யுத்தம் முடிந்த கையோடு அந்த பாதை மீண்டும் திறக்கப்படுகிறது. மீள் குடியேறுவதற்காக காத்து கொண்டிருந்த மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான செய்தியாகவும் அது அமைந்திருந்தது. காரணம், எழுபத்தி ஏழு கிலோமீட்டர் பயணம் செய்தால் மன்னாரை அடைந்து விடலாம். ஆனால் இந்த பாதை மூடப்பட்ட காலப்பகுதியிலே மதவெச்சி மூலமாக அனுராதபுரம் மூலமாக அவர்கள் மன்னாருக்கு செல்வதற்கு சுமார் இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு மேலதிகமாக பயணிக்க வேண்டும். ஒரு மணித்தியாலத்தில் அடையக்கூடிய அந்த காலம் மூடப்பட்ட நேரத்திலே மக்கள் செலவு செய்த அந்த காலம் மூன்று மணித்தியாலமாக இருந்தது. அவை இவ்வாறு கஷ்டப்பட்டு மக்கள் தாங்கிக் கொண்டதற்கு பின்னால் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது, ஒரு நம்பிக்கை இருக்கிறது. எதிர்காலத்திலே அந்த பாதை திறக்கப்படும், எதிர்காலத்திலே வரக்கூடிய அரசாங்கங்கள் அந்த பாதையை சரியாக புனர் நிர்மாணம் செய்யும் என்ற ஒரு நம்பிக்கையோடு தான் இன்றும் அந்த மக்கள் இருக்கிறார்கள். புத்தளத்தில் இருக்கின்ற மக்கள் கூட அதை மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறார்கள். காரணம், இந்த உலகத்திலே எத்தனையோ நாடுகளிலே வனங்களை, காட்டு பகுதிகளை ஊடறுத்து செல்லுகின்ற எத்தனையோ பாதைகள் இருக்கிறது. அந்த பாதைகள் எவ்வாறு திட்டமிட்டு எவ்வாறு அபிவிருத்தி செய்யப்பட்டிருக்கிறது என்பதை எங்களுடைய நாட்டில் இருக்கின்ற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பெஸ்ட் பிராக்டிஸ் மூலமாக அறிந்து கொள்ளலாம். எல்லோரும் சொல்லுகிறார்கள், எங்களுடைய நாட்டிலே இருக்கின்ற ஜனாதிபதி இரண்டாயிரத்தி நாற்பதாம் ஆண்டிலே இந்த நாட்டை மாற்றி விடுவார் என்று. ஏன் அந்த ஜனாதிபதிக்கு புத்தளத்தில் இருக்கின்ற இந்த வில்பத்தை ஊடறுத்து செல்லக்கூடிய அந்த பாதையை ஏன் புனர் நிர்மாணம் செய்ய முடியாது? அந்த கேள்வியை அரசாங்க தரப்பில் இருக்கின்ற, பாராளுமன்றத்தில் இருக்கின்ற சிறுபான்மை மக்களை இலக்கு வைத்து அரசியல் செய்கின்ற கட்சிகளின் தலைவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஏனைய கட்சிகளின் பிரமுகர்கள் ஏன் இதுவரைக்கும் அமைதியாக இருக்கிறார்கள் என்றால், இங்கு இந்த பாதையை வைத்து ஒரு அரசியல் செய்யப்படுகிறது. மஸ்தான் சொல்லுவார் கொஞ்ச நாளைக்கு நான் தான் ரோடை போட போறேன்டு, இன்னொரு நாளைக்கு ரிஷாத் சொல்லுவார் நான் தான் சொல்ல போகிறேன்டு, இன்னும் கொஞ்ச நாள் அலிசபி சொல்லுவார் நான் தான் போட போகிறேன்டு. ஒவ்வொரு ஆட்களும் காலத்துக்கு காலம் சும்மா பொய்யான வாக்குறுதிகளை வழங்கி யார் இந்த பாதையை திறக்கின்றார்களோ அவர்கள்தான் வடபுல முஸ்லிம்களின் வாக்குகளை பெற்றெடுக்கலாம் என்ற ஒரு பிரம்மையை அவர்கள் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அவை இந்த பிரம்மையை உடைத்தறிய வேண்டிய கடைப்பாடு பொறுப்பு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு இருக்கிறது. ஆகவே இந்த பாதையை புனர் நிர்மாணம் செய்வதால் விலங்குகளுக்கு தீங்கு ஏற்படுகிறது, அங்கு வனம் பாதுகாக்கப்படாமல் அது சீரழிக்கப்படும் என்று பலர் சொன்னாலும் அருவக்காடு என்று சொல்லக்கூடிய திண்மக்கழிவு செயற்திட்டம் அங்கு நடைமுறைப்படுத்தப்பட்ட போது அங்கிருக்கின்ற மக்கள் அத்தனை பேரும் மிகப்பெரிய போராட்டத்தை செய்தார்கள். நான் உட்பட, நீங்கள் உட்பட. அதாவது கிளீன் Puttalam என்ற போராட்டத்தை அங்கு நிறுவக்கூடாது, இது அங்கு இருக்கின்ற சுற்றுச்சூழலுக்கு ஆபத்து ஏற்படுத்தும், எதிர்கால சந்ததியினருக்கு பாதிப்பு ஏற்படுத்தும், லீச்சட் என்கின்ற திரவப் பொருளால் கடலுக்கு இருக்கின்ற உயிரினங்களுக்கு ஆபத்து, அங்கு இருக்கின்ற யானைகளுக்கு ஆபத்து என்று எல்லா விடயத்தையும் சொல்லியும் அந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. அவை அந்த திட்டத்தோடு ஒப்பிடுகின்ற போது வில்பத்து ஊடாக செல்லுகின்ற இந்த பாதையின் நிர்மாணம் எந்த அளவுக்கு அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் என்பது மிகப்பெரிய கேள்வி. ஆகவே Puttalam மன்னார் பாதை திறக்கப்பட வேண்டும். வனவிலங்குகள் பாதுகாப்பு திணைக்களத்தோடு பேசி அங்கிருக்கின்ற உரிய திணைக்களங்களின் அனுமதியை பெற்று சென்ட்ரல் என்வாயர்மெண்ட் அத்தாரிட்டியின் சிஏஏ ரிப்போர்ட்டினை பெற்று அங்கு இருக்கின்ற மரங்கள் பாதிப்படையாதவாறு, வனவிலங்குகள் பாதிப்படையாதவாறு அந்த பாதையை தாராளமாக போடலாம். இதனை முற்படுத்தி எங்களுடைய சமூகம் பேச வேண்டியிருக்கிறது. வருகின்ற ஜனாதிபதி தேர்தலிலே இந்த விடயத்தை மிக முக்கியமான ஒரு டிமாண்டாக மக்கள் பேச வேண்டியிருக்கிறது. அதிகாரத்தில் இருக்கின்ற ஜனாதிபதி மக்கள் சொல்லுகின்ற கோரிக்கைகளை ஏற்று செய்வாராக இருந்தால் இது இலகுவான தீர்வை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக அமையும். அவ்வாறு மக்கள் முன்வந்தால் தூய தேசத்துக்கான இயக்கமும் அவர்களுக்கு பின்னால் இருந்து அரசியல் செய்யாமல் அவர்களுடைய அந்த ஏக்கத்தை தீர்ப்பதற்கான அத்தனை பங்களிப்புகளையும் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.